வணக்கம். ஜோதிடத்தில் இந்த சுப கிரக தசைகள் சில டைம் வந்து பலன் தர இயலாத நிலைக்கு இருக்குங்க. அதாவது சுப கிரகங்கள், இயற்கை சுப கிரகங்கள், நேச்சுரல் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, சுக்கிரன், புதன். இதில் குரு புதன் சாத்விக கிரகங்கள், சுக்கிரன் ராஜச கிரகம். அதுபோக வளர்பிறை சந்திரன், அந்த ஜோதிடர்கள் கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. தேய்பிறை சந்திரன்னா கொஞ்சம் கெடுதல் பலன் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அப்போ நாம் இங்கே வளர்பிறை சந்திரன் எடுத்துக்கலாம். அப்போது குரு தசை பார்த்தீங்கன்னா 16 வருடம், சுக்கிர தசை 20 வருடம், புதன் தசை வியாபார வர்த்தக தசை 17 வருடம், சந்திரன் 10 வருடம். ஆனால் நிறைய பேர் சார் சுப தசை ஓஹோன் பலன்கள் வரும் குரு தசையில் சுக்கிர தசையில், ஆனால் ஒன்றும் காணா, எனக்கு அந்த மாதிரி எதுவுமே ஃபீல் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, கமெண்ட்ஸில் நேரடியாகவே கேட்குறாங்க. அப்போது ஜாதகத்தில் இப்போது சில இடங்களில் அமர்ந்தால் அந்த பலன் வராதுங்க. இப்போ உதாரணத்துக்கு குரு 2 3 6 7 அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகள். அப்போ யாருடைய ஜாதகத்தில் குரு 2 3 ரெண்டாம் ராசி அப்படின்னா ரிஷப ராசி, மூன்றாம் ராசி மிதுன ராசி புதனுடைய வீடு, ஆறாம் ராசி கன்னி புதன், ஏழாம் ராசி பார்த்திங்கன்னா துலாம் சுக்கிரனுடைய வீடு. இதெல்லாம் பகை வீடு. இங்கெல்லாம் இருந்தால் அவர்னால வந்து கரெக்டாக முழு சுப பலன்களை தர இயலாத நிலைமை. அதே மாதிரி சுக்கிரனுக்கு 4 7 8 9 ராசிகள், புதனுக்கு 4 8 11 12 ராசிகள், சந்திரனுக்கு 7 8 11. 7 8னா துலாம், விருச்சிகம் மற்றும் கும்பராசி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ. நன்றி.